நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே video டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.
Namma Bhoomi namma samy நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த தொகுப்பை முழுமையாக பாருங்கள், பார்த்ததுமே உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. ரொம்ப அற்புதமான தலைப்பு. நம்ம ஏற்கனவே சில விஷயம் அதை பற்றி சொல்லியிருக்கோம் முன்ன பதிவுகளில், இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, அதுக்காக தான் சொல்கிறது. யாருக்கிட்டையும் தயவு செஞ்சு பேசாதீங்க அப்படிங்கிறது தான் தலைப்பு. கேட்கவே விசித்திரமாக இருக்குல்ல, சில பேர்த்துக்கு பேசாமல் இருக்கவே முடியாது. வாயை திறந்தா போதும், இவன் எப்படா வாயை மூடுவான்ற அளவுக்கு எல்லாரும் எதிர்பார்க்கிற அளவுக்கு சில பேர் பேசுவாங்க. சில பேர் காலையில் ஆரம்பித்தா சாயந்தரம் வரலும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு அந்த பேச்சு மேலே அவ்வளோ உயிர். அதில் ஒரு வகையில் பார்த்தா தன்னை நோக்கி எல்லாத்தோட பார்வையும் இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தனக்கு தெரிஞ்சதை எல்லாத்தையும் சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிற மனசு. இதெல்லாம் எதுவுமே தவறு கிடையாது. ஆனால் பேச்சை குறையுங்கள் அப்படின்ட்டு தான் ஞானிகள் சொல்கிறது. பெரும்பாலும் ஞானம் அடைந்தவர்கள் மௌனமாகி விடுவார்கள் அப்படின்ட்டு நம்ம பெரியவங்க சொல்லி கேட்டிருப்போம், நம்ம குருமார்கள் சொல்லி கேட்டிருப்போம். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, எப்பவுமே ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம பேசுகிறத விட நல்லா தெரிஞ்சுக்குங்க, நம்ம பேசுகிறத விட அதிகமாக கேட்க வேண்டும். பேசும்போது அதிகமான ஆற்றல் செலவாகிறது, உங்கள் உயிர் சக்தியானது தேவையில்லாமல் வீணாகிறது. அதிகமாக பேசுறதுன்னு இல்லை, பேசினாவே வீணாகுமா. என் குருமாத்தா அடிக்கடி சொல்கிறதும் அதிகமாக பேசுறதை நிறுத்து அப்படின்னு. இது வந்து ஞானிகளோட வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கு. அப்போ அதிகமாக கேட்கும் போது தான் என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் யார் மூலியமாக நமக்கு வரும்னே தெரியாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் எதையாச்சும் தெரிஞ்சுக்கணும், அனுபவத்தால் உணர்ந்துக்கணும்னா காது கொடுத்து கேட்கணுங்கிறதுக்கான காரணம், பிஞ்சு குழந்தை பேசுகின்ற மழலை மொழியில் சில விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். கன்று குட்டி கத்துகின்ற சத்தத்தில் சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். உங்கள் எதிரி பேசுகின்ற வார்த்தைகளிலிருந்து சில சூட்சமங்கள் உங்களுக்கு புரிய வரும். உங்களுக்கு எதிரே யார் நின்று பேசினாலும் அவர்கள் பேசுகின்ற பேச்சில் ஒரு அர்த்தத்தை கவனித்தால் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானதாக இருக்கும். அதில் மாற்று கருத்தே கொள்ள வேண்டாம். நீங்கள் இவன் எதிரி, இவன் என் நண்பன், இவன் என் உறவினர்கள் அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் யார் பேசுறதையும் கேட்கணும். காக்கா கத்துதா உன்னிப்பாக கவனிங்க, குருவி கத்துனாலும் கவனிங்க, மயில் அகவுனாலும் கவனிங்க. எல்லாத்துக்கு பின்னாடி ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அந்த வைப்ரேஷன் இந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுது அப்படிங்கிறத உணர வேண்டும். அதே போல தான் உங்களுக்கு எதிரில் இருப்பவர் பேசினாலும் சரி, அருகில் இருப்பவர் உரைத்தாலும் சரி, அதிலிருந்து உங்களுக்கு கிடைக்க போகிற விடயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் காது கொடுத்து கேட்கணும். இப்போ நம்ம தான் பெரியவர், நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், நம்ம எதையுமே கேட்கல அப்படிங்கும் போது கட்டாயமாக எதிரில் இருப்பவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் அப்படின்னே உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. அப்போ ஆன்மீக பாதையில் சரியாக நம்மால் செல்ல முடியாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. கற்றது கைமண் அளவுன்னு பெரியோர்கள் சும்மா சொல்லலை. நமக்கு தெரிஞ்சது ரொம்ப கம்மி தான். அப்போ கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்கிறாங்க. உலக அளவு இல்லை, அது இன்னும் அதிகம் சொல்லப்போனால். அதை யார்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்க முடியும்? இறைவன் ஏதோ ஒரு ஜீவனின் மூலமாக உங்களுக்கு உரைக்க வருவார். அந்த நேரத்துலையும் நம்மளே பேசிக்கிட்டு இருந்தோம்னா அவங்க அமைதியாக போயிட்டாங்கன்னா அந்த விஷயம் நம்மளுக்கு தெரியாமையே போயிடும் நண்பர்களே. அதனால தான் பேசுறது, பேச்சை குறைத்து கொள்ளுங்கள், வாழ்க்கை நிம்மதியாகும். ஆன்மீகத்தில் பல கேள்விகளுக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும் மற்றவர்கள் பேச்சின் மூலமாக. எந்த பேச்சாக இருந்தாலும் சரிதான். இப்போ நம்ம ஆன்மீக பேச்சுனா ஆன்மீக பேச்சாளர்கள் பேச்சை மட்டும் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. நகைச்சுவையாக சில பேர் பேசுவாங்க, அதில் நிறைய விஷயங்கள் தேவையில்லாதான் இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு நமக்கு தேவையான கருத்து அங்கே இருக்கும். அதை உணர்ந்துக்கும் போது ஓ அப்படியா அப்படிங்கிற அந்த விஷயம் நமக்கு தெரிய வரும். அதனால தான் சொல்கிறது, யார் பேசினாலும் அமைதியாக கேளுங்கள், முடிந்த அளவுக்கு மௌனமாகி விடுங்கள். அனாவசியமாக பேசுகிறத தவிர்த்துக்கிட்டாலே ஆயுள் வந்துட்டு ரொம்ப பலமாக இருக்கும். அதே போல் வந்துட்டு பேசாமல் அமைதியாக இருந்து பாருங்கள், வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கும். வருகின்ற பிரச்சனைகள் போயிடும். எதிரி எதிரில் நின்றுக்கிட்டு ரொம்ப சத்தமாக பேசிகிட்டு இருக்காப்புல நம்ம மௌனமாகவே இருந்தோம்னா நம்மளுக்கு ஏதாச்சும் பாதிப்பு வருமா அப்படின்னா கிடையவே கிடையாது. நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. கோபப்படப்பட அது நம் ஆயுளை குறைத்து விடும். அதே போல் சில இடத்துல தர்ம சங்கடமான சூழ்நிலைகளில் மௌனம்தான் உங்களை காப்பாற்றும். அது நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் பேசுவதை குறைத்து கொள்வதல் அப்படிங்கிறது மிகவும் அற்புதமான விஷயம். முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ஒரு நாள், இல்லை அதெல்லாம் ரொம்ப கடினம் அப்படின்னா மாதத்தில் ஒரு நாள், அதுவும் கடினம்னா வருடத்தில் ஒரு நாளாவது மௌன விரதம் இருங்கள். அதோட அருமை உங்களுக்கு புரிய வந்துவிடும் நண்பர்களே. பெரும்பாலும் நமக்குள்ள நிறைய எண்ணங்கள் உண்டு. அதாவது நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற நினைப்பு, எனக்கு நிறைய செல்வம் கிடைக்க வேண்டும், செல்வ செழிப்பாக நான் கடைசி வரையிலும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம், கடைசி வரையிலும் உணவிற்கு எனக்கு பஞ்சம் வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லா மனிதர்களுக்குள்ளும், அதிலும் சாதாரண எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருப்பது தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பெரும்பாலும் இந்த உலகத்தில் ஒரு நியதி இருக்கிறது, எது உனக்கு வேண்டுமோ அதை கொடு அப்படின்ட்டு பெரியோர்கள் சொல்ல கேட்டிருப்பீர்கள். எது உங்களுக்கு வேண்டுமோ அதை கொடுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு வந்துட்டு செல்வம் நிறைய சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை இல்லாதப்பட்டவங்களுக்கு, உங்ககிட்ட என்ன இருக்கோ கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து கொடுத்து உதவுங்கள் அப்படின்னு தான் குறிப்பிடப்படுகிறது. அதே போல கடைசி வரலும் நம்மளுக்கு அன்ன பற்றாக்குறை வரக்கூடாதுன்னா நிறைய அன்னதானம் செய்யுங்கள். கடைசி வரலும் உங்களுக்கு அன்னத்துக்கு எந்த பற்றாக்குறையுமே வராது. அதே போல் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த அன்பை பிறர் மீது நீங்கள் காட்டுங்கள், கண்டிப்பாக உங்ககிட்ட எல்லாருமே அன்பாக இருப்பாங்க அப்படின்னு குறிப்பிடுவாங்க.
அப்ப நமக்கு எது அதிகமாக வேணுமோ அதை நாம் கொடுக்க வேண்டும். அது உலகத்தின் நியதி அப்படிங்கிறத தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். நம்ம கிட்ட எல்லாரும் அன்பா இருக்கணும், ஆனா நம்ம எல்லாத்துக்கிட்டையும் சிடு சிடுன்னு தான் இருப்போம் அப்படிங்கும் போது அது இயலாத ஒன்று, நிகழாத ஒன்று அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். அதே போல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பெரும்பாலும் நம்ம மனசை வந்துட்டு சுடுகாடாக்கிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னப்பா இது திடீர்னு மனசை போய் சுடுகாடாக்க சொல்றீங்க அப்படின்னு கூட தோணலாம். கண்டிப்பா மனதை சுடுகாடாக்கி விடுங்கள். என்ன பண்ணணும் அங்க? உங்க மனதுக்குள்ள இருக்கின்ற ஆசை, ஆணவம், சுயநலம், கர்வம், தலைகணம், அகங்காரம் முதலியவற்றை சுட்டு எரிக்கக்கூடிய சுடுகாடாக அதை மாற்றிவிட்டால் நமக்கு வேற எந்த பிரச்சனைகளும் வரப்போவது இல்லை. பெரும்பாலும் ஆசை அப்படிங்கிற ஒரே விஷயத்துல எல்லாமே முடிஞ்சு போயிடுது. ஆசை இல்லாத மனிதனை நோக்கி இறைவன் வருவான் அப்படின்ட்டு தான் பெரியோர்கள் சொல்றாங்களே தவிர, ஆசையை விட்டு விட்டு நாம் இறைவனை தேட வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது. எப்போ உனக்குன்னு எதுவும் வேண்டாங்கிற நிலைமைக்கு நம்ம வர்றோமோ அப்பயே இறைவன் அவரை உங்களுக்கு கொடுத்து விடுகிறார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அப்ப நம்ம மனதை வந்துட்டு சுடுகாடாக்கி விட வேண்டும். இந்த மாதிரி தீய குணங்கள் ஏதேனும் இருப்பின் அதை சுட்டு எரிக்கின்ற இடமாக அந்த மனதை மாற்றிவிட்டால் கண்டிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இறைவன் நம்மை நாடி வருகின்றார், நமக்கு வேண்டுவதை தருகின்றார் அப்படிங்கிறது தான் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கு. வாழ்க்கையில ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. இது சொல்லக்கூடாதுதான், இருந்தாலும் சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஒவ்வொரு பிறந்த நாளும் கொண்டாடும் போதும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். பெரும்பாலும் இறைவன் வந்துட்டு நமக்கு நாட்கள் குறித்து தான் நீங்கள் அனுப்புகிறார். பெரும்பா சொல்லப்போனால் அதுதான், உங்களுக்கு வயசை வந்துட்டு இத்தனை மூச்சு தான் நீங்கள் விடணும்னு கணக்கு வச்சு தான் அவர் இங்கே அனுப்புகிறார். அப்படிங்கும்போது வருஷ வருஷம் நம்ம பிறந்தநாள் கொண்டாடுறதை பார்த்தா விசித்திரமாக இருக்கும். பிறந்ததுக்காக கொண்டாடுறியா, இல்லை சீக்கிரமாக நம்ம போக போகிறோம், இத்தனை வருஷத்துக்குள்ளே நம்ம ஆயுள் முடிஞ்சிரும்னு கொண்டாடுறோமா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ நம்ம மனதில் இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாள் கழியும் போதும் நம் மரணத்தை நெருங்குகின்றோம் அப்படிங்கிற பயத்தின் காரணமாக நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன என்பதை தேடிக்கொண்டு இறைவனிடம் அதிகமாக அன்பு செலுத்தி நமக்கு வேலையை தேடி கண்டுபிடித்து அதை செவ்வன செய்து விட வேண்டும் என்ற அந்த உத்வேகம் நமக்குள் இருக்கும் போது அழகான பூக்கள் பூக்கக்கூடிய மரங்களாக மாறுகின்றன. அதெல்லாம் மறந்துட்டு பட்டுப்போன மரம் மாதிரி எதுவுமே இல்லை, காலைல எந்திரிச்சு சாப்பிட்றேன், தூங்குறேன், திருப்பியும் எந்திரிக்கிறேன், சாப்பிட்றேன், தூங்குறேன், முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு கெடுதல் செய்கிறேன் அப்படிங்கும்போது அது பட்டுப்போன மரமாக தான் போகுது. கடைசி வரலும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாழ்க்கையை நீங்கள் சரியாக பயன்படுத்தவில்லை அப்படிங்கிறது தான் உண்மையாக மாறிடும். அதனால் இதெல்லாம் மனசில் வச்சுக்குங்க, உங்களை நெறிமுறைப்படுத்திக்குங்க. கட்டாயமாக வாழ்க்கையில் நல்லது உங்களை தேடி வரும் நண்பர்களே. மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.